அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தலை நடாத்த திட்டம். வடக்கு கிழக்கில் ஹர்த்தால், வழமை போல் இயங்கும் யாழ்ப்பாணம். தொடரும் தபால் தொழிற்சங்கத்தின் பணி புறக்கணிப்பு, மக்கள் அவதி. வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்களை குவித்த 100 அரசியல்வாதிகள் குறித்து விசாரணை. மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்ட பின்னர் அரசியலமைப்பு திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள சட்ட சிக்கல்கள் தீர்க்கப்பட்ட பின்னர் அடுத்த ஆண்டு முதல் 6 மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தலை நடாத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். கிளிநொச்சி பகுதியில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அமைச்சர் பிமல் இதனை தெரிவித்தார். நாங்கள் 2025 தேர்தலை நடாத்தினோம். 2024 நவம்பரிலும் தேர்தலை நடாத்தினோம். அடுத்த ஆண்டு முதல் 6 மாதங்களில் மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்று நம்புகின்றோம். சட்ட தடைகள் உள்ளன, அவற்றை அகற்ற முயற்சிக்கின்றோம். அரசியலமைப்பை கொண்டு வருவது குறித்து எங்களிடம் கொள்கை முடிவு உள்ளது. அரசியலமைப்பை கொண்டு வருவது ஒரு விரிவான செயல்முறை. அதற்கு முன்னர் மாகாண சபை தேர்தலை நடாத்துவதே எங்கள் இலக்கு. மாகாண சபை தேர்தலை நடத்திய பிறகு அரசியலமைப்பு சீர்திருத்தங்கள் குறித்த விரிவான அரசியல் திட்டத்தை தொடங்குவோம் என்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கில் முழு கதவடைப்பு போராட்டத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்திருந்த நிலையில் யாழ்ப்பாணம் வழமை போல் இயங்குவதை காணக்கூடியதாக உள்ளது. அண்மையில் முல்லைத்தீவில் தமிழிளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவத்தை மையப்படுத்தி இந்த முழு கதவடைப்பு போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. முல்லைத்தீவில் உள்ள இராணுவ முகாமுக்குள் நுழைந்த இளைஞர் ஒருவர் அந்த பகுதியில் உள்ள ஏரியிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார். இந்த சம்பவம் தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இராணுவத்தினர் மேற்கொண்ட தாக்குதல் காரணமாகவே குறித்த இளைஞர் உயிரிழந்ததாக கூறப்பட்டு வரும் நிலையில் சம்பவம் குறித்து 2 சிறப்பு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. அத்துடன் சம்பவம் தொடர்பில் 3 இராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த இளைஞரின் மரணத்துக்கு நீதி கோரி வடக்கு கிழக்கில் முழு கதவடைப்பு போராட்டத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்தது. முன்னதாக கடந்த 15ஆம் தேதி இந்த கதவடைப்பு போராட்டம் நடத்த திட்டமிட்டிருந்த நிலையில் பல்வேறு காரணங்களுக்காக இன்று திங்கட்கிழமை பேட்போடப்பட்டது. இந்த கதவடைப்பு போராட்டத்துக்கு பல்வேறு தரப்பினர்கள் ஆதரவு வழங்கியிருந்த நிலையில் அதற்கு சமமாக எதிர்ப்புகளும் வெளியிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் வடக்கு மற்றும் கிழக்கில் இன்று முன்னெடுக்கப்பட்டு வரும் கதவடைப்பு போராட்டம் தொடர்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அரசாங்கத்தையும் பாதுகாப்பு படையினரையும் குறிவைத்து பொய்யான பிரச்சாரங்களால் மக்கள் ஏமாறுவதை தவிர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். மேலும் இந்த சம்பவத்தின் உண்மைகளை திரித்து தவறான தகவல்களை பரப்புவதன் மூலம் சில அரசியல் குழுக்கள் வடக்கு கிழக்கு மக்களிடையே அமைதியின்மையை ஏற்படுத்த முயற்சிப்பதாகவும் அவர் குற்றம் சுமத்தினார். எனவே இது போன்ற பிரசாரங்களுக்கு பொதுமக்கள் ஏமாறக்கூடாது என்றும் உண்மைகளை புரிந்து கொண்டு அமைதியாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தபால் ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக திருகோணமலை தோப்பூர் தபால் அலுவலகம் இன்று திங்கட்கிழமை மூடப்பட்டு காணப்பட்டது. இதனால் தபால் நிலையத்துக்கு சேவை பெறுவதற்காக வருகை தந்த பொதுமக்கள் சேவைகள் பெறாது ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றதை காண முடிகின்றது. ஊழியர்கள் கடமையை ஆரம்பிக்கும் நேரம் மற்றும் வெளியேறும் நேரம் என்பவற்றை கைவிரல் அடையாள இயந்திரங்களில் பதிய வேண்டும் என்ற உத்தரவுக்கு எதிர்ப்பு, மேலதிக வேலை நேர கொடுப்பனவு மற்றும் மேலதிக வேலை நேர கொடுப்பனவு வழங்கப்படுவதில் தாமதம் உள்ளிட்ட 19 கோரிக்கைகளை முன்வைத்து தபால் ஊழியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மத்திய தபால் பரிமாற்றத்தில் தொடங்கிய இந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டம் நேற்று நள்ளிரவு 12 மணி முதல் நாடு தழுவிய அளவில் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக தபால் தொழிற்சங்க முன்னணி தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக இன்று அனைத்து தபால் செயல்பாடுகளும் பாதிக்கப்படும் என்று ஒன்றிணைந்த அஞ்சல் தொழிற்சங்க முன்னணியின் இணை அழைப்பாளர் சேந்தக பண்டார தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வருமானத்துக்கும் அதிகமான சொத்துக்களை சேர்த்துள்ள சுமார் 100 அரசியல்வாதிகள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு இணைந்தே இந்த விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அரசியலுக்கு வருகை தரும் போது சாதாரண நிலையில் இருந்த அரசியல்வாதிகள் திடீரென செல்வந்தர்களாக மாறியதை கருத்தில் கொண்டு இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட சில அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் அவர்களின் நெருங்கியவர்களின் பெயர்களில் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. அத்துடன் இந்த சொத்துக்கள் பேரளவில் அவர்களின் நெருங்கியவர்களின் பெயர்களில் இருந்தாலும் அவை சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளால் நிர்வகிக்கின்றமை முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த அரசியல்வாதிகளில் கடந்த காலங்களில் நாடாளுமன்றம் மற்றும் மாகாண சபைகளில் அமைச்சு பதவிகளை வகித்தவர்கள், ஆளுநர்கள் மற்றும் பல உள்ளூராட்சி நிறுவனங்களின் தலைவர்களும் இருப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். 1996களில் செம்மணி முதல் தொண்டி முகாம் வரை சகல சோதனை சாவடிகளிலும் மக்கள் கைது செய்யப்பட்டதுடன் சித்திரவதை கூடங்களில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் யாழ் மணியம் தோட்டத்தில் புதைக்கப்பட்டதாக கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் அண்மையில் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த விடயங்களுக்கு மேலதிகமாக செம்மணிக்கு அப்பால் பல முக்கிய ஆதாரங்களுடன் சாட்சியம் அளிக்க தயாராக இருப்பதாக ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் வாக்குறுதி அளிக்கிறேன் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் கண்டறியப்பட்டு அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட செம்மணி சேந்துபத்தி மனித புதைக்குழியில் 141 மனித எச்சங்கள் கண்டறியப்பட்டிருக்கும் நிலையில் 1996களில் செம்மணி முகாம் தொடக்கம் தோண்டி முகாம் வரை இடம்பெற்ற கைதுகள், படுகொலைகள் மற்றும் சடலங்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் தொடர்பில் மரண தண்டனை கைதியான சோமரத்ன ராஜபக்ச முக்கிய வெளிப்படுத்தல்களை செய்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவித்ததாவது: கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை மற்றும் செம்மணி மனித படுகொலை தொடர்பில் இதனூடாக வெளிப்படுத்துகின்றேன். கடந்த ஜூலை மாதம் 9ஆம் திகதியன்று ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்த கடிதத்துக்கு மேலதிகமாக விடயங்களை யாழ் மக்கள் உள்ளடங்களாக ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் தெளிவாக தெரிந்து கொள்ளும் பொருட்டு இதனை வெளிப்படுத்துகின்றேன். 1998ஆம் ஆண்டு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையில் செம்மணி மனித படுகொலை தொடர்பில் வெளிப்படுத்திய போது அவை நீதிமன்றத்தினால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இருப்பினும் கடவுளும் இயற்கையும் அவை உண்மை என்பதை நிரூபித்துள்ளன. 1999ஆம் ஆண்டு நான் மனித புதைகுழிகள் உள்ளிட்ட இடங்களை காட்டிக் கொடுத்த வேளையில் அவற்றை காட்டிக் கொடுக்க வேண்டாம் எனவும் ஜனாதிபதி எனக்கு மன்னிப்பு வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டதன் காரணமாக சிலவற்றை மாத்திரம் காட்டிக் கொடுத்ததன் பின்னர் அதனை கைவிட்டு விட்டேன். இந்த விடயம் தொடர்பில் மேலதிகமாக பல விடயங்கள் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தில் கோரப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் செம்மணி மாத்திரமன்றி பல சேனா தலைமையகம் முதல் 1996ஆம் ஆண்டளவில் யாழ்ப்பாணத்தில் நிறுவப்பட்டிருந்த முகாம்களில் சித்திரவதை கூடங்கள் நடாத்தி செல்லப்பட்டமையை அன்றைய பாதுகாப்பு செயலாளர் தொடக்கம் சந்திரிகா வரை அறிந்திருந்தனர் என்பதை நான் யாழ் மக்களுக்கு மிகுந்த வருத்தத்துடன் தெரியப்படுத்துகின்றேன். அரியாலை 7வது இலங்கை இராணுவ காலாட்படையினால் செம்மணி முதல் தூண்டி முகாம் வரை சகல சோதனை சாவடிகளிலும் மக்கள் கைது செய்யப்பட்டதுடன் சீத்திரை முகாமின் 7வது இராணுவ காலாட்படைக்கு உரிய சித்திரவதை கூடங்களில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் மணியம் தோட்டம் என அறியப்படும் பிரதேசத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு புதைக்கப்பட்டன. அது இராணுவ கட்டுப்பாட்டுங்கள் இருந்த பகுதிகளுக்கு வெளியே இருந்த பிரதேசமாகும். அவ்வாறு சடலங்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் எனக்கு சரியாக தெரியாவிட்டாலும் அந்த பிரதேசம் எனக்கு நன்றாக தெரியும் என்பதை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். இதற்கு மேலதிகமாக பிரதான கைதுகள் செம்மணியில் இடம்பெற்றதுடன் அங்கு கைது செய்யப்பட முடியாதவர்கள் ஏனைய சோதனை சாவடிகளில் கைது செய்யப்பட்டனர் என மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.